நீங்கள் ஒரு மல்டி ஷாப் வச்சுக்கிறீங்களா, அல்லது டொய் ஷாப் வச்சுக்கிறீங்களா, அல்லது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, எங்கே பொருள் எடுக்கலாம்னு யோசிக்கிங்களா? அதுக்கு தான் தீர்வு. வாங்க சாமா மார்க்கெட் மருதமுனை. இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம் என்னன்னு சொன்னால், டெடி பியர்ஸ் இருக்கி, அதில் ப்ரைஸ் எப்படி போகுதுன்றதை நாங்கள் சொல்கிறோம். அதுக்கடையில் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு இப்போ எங்களோட குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆனீங்கன்னு சொன்னால் அதில் வார விலைகளை பார்த்து கொள்ளையிலும் ஓடரை போடையிலும் இலங்கையில் எங்கே இருந்தாலும் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளையிலும் இருக்கும். நாங்கள் உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைப்போம். அதே நேரம் வந்துக்கிட்டு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் போட இயலுமா இருக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னச்சுன்னா, இன்னும் வழங்குகிற இந்த 075 42 69 307 என்ற இந்த இலக்கத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட லிங்கை அனுப்புங்கன்னு சொல்லி நாங்கள் லிங்க் அனுப்புவோம். அதனூட நீங்கள் என்ன செய்யலாம்னா, எங்களோட ரீட்டைல் குரூப்பில் முதல் கட்டமாக இணைந்து கொள்ள முடியும். முதல் கட்டமாக நாங்கள் உங்களை எங்களோட ரீட்டைல் குரூப்பில் இணைப்போம். அந்த ரீட்டைல் குரூப்பில் ரீட்டைல் ப்ரைஸ் வரும். அதை பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம்டா, உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் ஆர்டர் இருந்தால் எங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி வேணும், எப்படி வேணும்ன்றதை ஃபஸ்ட் டைம் மாதிரி சின்ன ஒரு பிஸ்னஸ் எங்களோட பண்ணுங்க. அது 5000 இருக்கலாம், 3000 இருக்கலாம், இல்லை எத்தனை லட்சம் இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. முதல் பிஸ்னஸை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், உங்களை ஆட்டோமேட்டிக்காக எங்களோட ஹோல்சேல் குரூப்பு கெட் பண்ணுவோம். அந்த ஹோல்சேல் குரூப்பில் ஒவ்வொன்ற ஹோல்சேல் ப்ரைஸையும் பார்த்துக்கொள்ள இயலுமா இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நான் ஒவ்வொன்றையும் ரீட்டைல் ப்ரைஸை வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதோ இப்போ நாம் என்ன செய்வோம் மாட்டோம், ஒவ்வொரு ப்ரைஸையும் பார்ப்போம்.
சாமா மார்க்கெட் வாடிக்கையாளர் அனைவரையும் அன்புடன் வரவேற்றவனாக. இங்கே பாருங்க, இப்போ உங்களுக்கு டெடிபிஎஸ் வந்துருக்கு. இந்த டெடிபிஎஸ் வந்துக்கிட்டு உங்களுக்கு ஹோல்சேல் வேணுமாடா ஹோல்சேலுக்கு எடுத்துக்கொள்ளையும், ரீட்டைல் வேணுமாடா ரீட்டைல் எடுத்துக்கொள்ளும். இலங்கையில் எங்கால இருந்தாலும் எடுக்கலும். ஹோல்சேல் எடுக்கணுமாடா ஜஸ்ட் ஒரு 3 பீஸ், இதில் ஒரு 3 பீஸ், இதில் ஒரு 3 பீஸ் அப்படி எடுத்தாலும் ஹோல்சேலுக்கு தருவோம். அல்ல இதில் 3 பீஸ், இதில் 2 பீஸ், 5 பீஸ், உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுக்கலும். இது ஹோல்சேலுக்கு. ரீட்டைலுக்கு வேணுமென்னு சொன்னால் ஜஸ்ட் ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா ரீட்டைலுக்கு எடுத்துக்கலும். இப்போ இது வந்து நீங்கள் ஒரு வியாபாரம் செய்பவரா, நீங்கள் ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால், அல்லது நீங்கள் ஒரு ஷாப் வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால், இது உங்களுக்கு பெனிஃபிட்டான வீடியோவாக இருக்கும். இதை பார்த்துக்கோங்க. இப்போ எங்கள்கிட்ட வந்துட்டு டெடிபிஎஸ் நெருக்கி இப்போ நாங்கள் சொல்கிறேன். இப்போ முதலாவது டெடிபிஎஸ். இந்த டெடிபியர் வந்துக்கிட்டு உங்களுக்கு நாங்கள் ரிட்டைல் ப்ரைஸை மட்டும் தான் சொல்லுவேன். ஹோல்சேலுக்கு வேணுமென்னா ஷாப்புக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸை பார்த்து எடுத்துக்கோங்க. நாங்கள் இப்போ உங்களுக்கு தரது ரீட்டைல் ப்ரைஸை மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த டெடிபிஎஸ் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறது வெறும் 630 ரூபா. இது 630 ரூபா. இது முதலாம் நம்பர் டெடிபிஎஸ். உங்களுக்கு நான் ரெண்டாம் நம்பர் டெடிபிஎஸ் இப்போ தரப்போகிற மாதிரி இது எவ்வளோ வந்துச்சுன்னா 780 ரூபா. இந்த டெடிபியர் வந்து 780 ரூபா இந்த சைஸ். மூணாம் நம்பர் டெடிபியர் இன்னைக்கு இந்த சைஸ் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம் 1530 ரூபா. இந்த டெடிபியர் 1530 ரூபா. நாலாம் நம்பர் டெடிபியர் இருக்கு. இந்த டெடிபியர் வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் தரப்போகிறோம் 2150 ரூபா. 2150 ரூபா.
ஐந்தாம் நம்பர் டெடி பியர் என்ன இருக்கு? இந்த டெடி பியர் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறது வந்து 2780 ரூபா. இது 2780 ரூபா. ஆறாம் நம்பர் டெடி பியர் என்ன இருக்கு? இந்த டெடி பியர் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம் 3580 ரூபா. இது 3580 ரூபா. ஏழாம் நம்பர் டெடி பியர் என்ன இருக்காரு? இவர் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம் 3950 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துக்கிட்டு என்ன இருக்கு? இந்த பொம்மையோட பொம்மை எடுத்து கேளும். இப்படி பொம்மை இருக்குது. இந்த டோல் சாஃப்ட் டோல்ஸ் எடுத்து கேளும். அதே நேரம் வந்துக்கிட்டு இந்த சாஃப்ட் டோல்ஸில் வந்துக்கிட்டு சின்னது பெருசு இருக்கு. இப்போ இது நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுக்கணும்னு சொன்னால் சாமா மார்க்கெட் மருதமுனைக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளையிலும். அதே நேரம் வந்துட்டு உங்களுக்கு எங்களோட ப்ரைஸஸ் வழங்கணுமெண்டா எங்களுக்கு எங்களோட நம்பர் 0754269307 என்ற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. லிங்க்னு சொல்லி நாங்கள் லிங்க் அனுப்பி வைப்போம். அதனூடாக நீங்கள் எங்களோட குரூப்பில் ஜாயின் ஆகலாம். அழகான பிஸ்னஸ் ஒன்று பண்ணலாம். இலங்கையில் எங்கே இருந்தாலும் நாங்கள் இதை உங்களுக்கு அனுப்பி வைக்கல. நீங்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ள இயலும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.